வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் ஏகே. இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிற விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, எலிமினேஷன் சேம்பருக்கு undertaker க்கு இப்போ ஒரு பிளான் பண்ணியிருக்காங்க. அதை பற்றி என்னன்றதை தெரிஞ்சுக்கலாம். அதுக்கப்புறம் என்ன நடக்க போகுதுன்னு கேட்டிங்கன்னா, பிளட் லைனோட புதிய மெம்பர் யாருன்றது இப்போ லீக் ஆயிருக்கு, அதை பற்றி நான் தெரிஞ்சுக்கலாம். அதுக்கப்புறம் ஷீமஸ் ஏஇடபிள்யூ போக போகிறது உறுதியாக இருக்குது, அந்த விஷயத்தை பற்றி ஃபுல் டீட்டெயிலாக தெரிஞ்சுக்கலாம். அதுக்கப்புறம் இப்போ ஆஸ்திரேலியாவுக்கு எந்தெந்த ரெஸ்லர் போயிட்டு இருக்காங்க அப்படின்றதையும் ஃபுல் டீட்டெயிலாக தெரிஞ்சுக்கலாம். அதுக்கப்புறம் என்ன நடந்துச்சுன்னு கேட்டிங்கன்னா, கோடி ரோட்ஸை வச்சு ட்ரோல் செய்த drew McIntyre என்ன. அதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் வர பெல் ஐக்கனையும் ப்ரெஸ் பண்ணி வச்சிங்க. உங்களுக்கு எந்த ரெஸ்லரை பிடிக்கின்றது கீழே உள்ள கமெண்ட் செக்ஷன் கமெண்ட் பண்ணுங்க. யாருக்கு அதிக ஓட்டு வருதுன்றதை நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்க போகிற விஷயம்னு கேட்டிங்கன்னா, undertaker எலிமினேஷன் சேம்பருக்கு வரப்போறான்ற மாதிரி இப்போ தகவல் வந்திருக்கு. அதை இப்போ நம்ம உறுதியும் படுத்திக்கலாம். அது எப்படின்றத நான் அடுத்த நியூஸில் சொல்கிறேன். ஆனால் undertaker எலிமினேஷன் சேம்பருக்கு வந்து என்ன பண்ண போறாருன்றதை ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கலாம். undertaker எலிமினேஷன் சேம்பருக்கு வந்து என்ன அப்பீரியன்ஸ் கொடுக்க போறாருன்னு கேட்டிங்கன்னா, undertaker என்ன செய்ய போறாருன்னு கேட்டிங்கன்னா, ஒரு ஸ்பீச் கொடுக்கலான்ற மாதிரி சொல்லப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் undertaker லாஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா கெயினோட சேர்ந்து டிஎக்ஸுக்கு எதிராக ஒரு டாக் டீம் மேட்சஸ் விளையாண்டாங்க. அதுதான் லாஸ்ட் டைம் ஆஸ்திரேலியாவில் நடந்த மேட்ச் அப்போ undertaker அப்பியரன்ஸ் கொடுத்தாரு. இப்போ undertaker ஆஸ்திரேலியாவுக்கு எதிராக ஆஸ்திரேலியாவில் வந்திருக்காரு. அதனால ஆஸ்திரேலியாவில் என்ன செய்ய போறாருன்னு கேட்டிங்கன்னா, ஒரு ஸ்பீச் கொடுத்து தன்னோட ஸ்பீச் மூலியமாக ஃபேன்ஸை வந்து கூஸ் பம்பை ஏற்றலாம், ஃபேன்ஸை வந்து ஜாலியாக என்ஜாய் பண்ண வைக்கலாம் அப்படின்றதுக்காக தான் undertaker ஐ இப்போ WWE வந்து ஆஸ்திரேலியாவில் ஷோ பண்ண போகிறாங்க. அது இந்த எலிமினேஷன் சேம்பர் பேப்பர் வியூவில் வைக்கலாம், இல்லாட்டி அந்த வீக்கெண்டில் ஏதாவது நடக்கிற சின்ன செக்மெண்ட்டில் வச்சு முடிக்கலான்ற மாதிரி சொல்லப்படுகிறது. அடுத்த நம்ம பார்க்க போகிற விஷயம் கேட்டீங்கன்னா, டபிள்யூடபிள்யூஇல ரொம்பவே ஃபேமஸான லெஜெண்ட் ரெஸ்லர்னு கூட சொல்லலாம் ஷீமஸ் இப்போ ஏஇடபிள்யூ போக போறான்ற மாதிரி ஒரு அப்டேட் இப்போ வந்திருக்கு. அது என்ன நடந்துச்சுன்றது தெரிஞ்சுக்கலாம். ஷீமஸ் தன்னோட சோஷியல் மீடியாவில் ஒரு ஃபோட்டோ இப்போ வைரல் ஆகிட்டு இருக்கு ஷேமஸை வச்சு. அந்த ஃபோட்டோ என்னன்னு கேட்டிங்கன்னா, அது இந்த ஃபோட்டோ தான். இந்த புகைப்படம் தான் இப்போ ரொம்ப வைரலாக போயிட்டு இருக்கு. இதில் வந்து ஷீமஸ் சிசாரோட ஒரு ஃபோட்டோ எடுத்திருக்காரு. சிசாரோ ஏடபிள்யூல ரிசல்ட் பண்ணியிருக்காரு. ஆனால் டபிள்யூடபிள்யூஇல இருக்கும்போது ரெண்டு பேருமே டேக் டீமாக ஒர்க் பண்ணியிருந்தாங்க. ரெண்டு பேருமே நல்ல ஃப்ரெண்ட்ஸ். அதனால இப்போ அவங்க ரெண்டு பேரும் சஞ்சிக்கிட்ட ஃபோட்டோவை இப்போ சோஷியல் மீடியா வைரல் ஆகிட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாமல் ஷீமஸை பார்த்தீங்கன்னா இப்போ டபிள்யூடபிள்யூஇல கிட்டத்தட்ட ஆறு மாதத்துக்கு மேலே ஆகுது ரிசல்ட் பண்ணி கடைசியாக எட்ஜு கூட ஒரு மேட்ச் விளையாண்டாரு. எட்ஜும் இப்போ ஏடபிள்யூ போயிட்டார். அப்படிப்பட்ட ஷீமஸ் இப்போ இந்த சிசாரோ கூட எடுத்த ஃபோட்டோ மூலியமாக ஏடபிள்யூ போகிறத உறுதிப்படுத்திருக்கிற மாதிரி ரூமர்ஸ் வந்துகிட்டு இருக்கு. ஷீமஸ் ஏஇடபிள்யூ போகிறத பற்றி உங்களுடைய கருத்தை மறக்காமல் பதிவிடணும். அதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்றத. ஆஸ்திரேலியாவுக்கு சென்ற ரெஸ்லரில் கொஞ்சம் பேர் இப்போ லீக் ஆயிருக்கு. அது என்னன்னு கேட்டிங்கன்னா, Bobby lashley, Randy Orton இவங்களாம் ஆஸ்திரேலியாவுக்கு மேட்ச் இருக்கிறதுனால சென்றிருக்காங்க. சில ரெஸ்லர்களுக்கு சில பேருக்கு மேட்சே கிடையாது, ஆனாலும் அப்பீரியன்ஸ் கொடுத்துருக்காங்க. அந்த வகையில் யார் யாருன்னு கேட்டிங்கன்னா, ட்ரிபிள் ஹெச் வந்து WWE கண்ட்ரோல் பண்ணாலும் அவர் அப்பீரியன்ஸ் கொடுத்துருக்காரு. அவரை தவிர்த்து வேற யாருன்னு கேட்டிங்கன்னா, undertaker. undertaker க்கு வந்து என்ன செக்மெண்ட் இருக்குன்னு கேட்டிங்கன்னா, ஒரு அப்பீரியன்ஸ் கொடுக்க போறாரு. நம்ம ஏற்கனவே ஃபர்ஸ்ட் நியூஸாக அதை பார்த்துருந்தோம். அதை உறுதிப்படுத்தும் விதமாக தான் இந்த என்ட்ரன்ஸை வச்சு தான் ஆஸ்திரேலியாவில் ஏர்போர்ட்லேருந்து உள்ள வந்துகிட்டு இருக்காரு undertaker. எல்லா ரெஸ்லரோடும் சேர்ந்து வந்துகிட்டு இருக்காரு. இந்த ஃபோட்டோ வச்சு தான் டபிள்யூடபிள்யூஇல எலிமினேஷன் சேம்பரில் undertaker அப்பியரன்ஸ் கொடுக்க போறாருன்ற செய்தி இப்போ வைரல் ஆகிட்டு இருக்கு. யாரெல்லாம் undertaker அப்பியரன்ஸ்க்காக வெயிட்டிங்ல இருக்கீங்கன்றது கீழே உள்ள கமெண்ட் செக்ஷன் கமெண்ட் பண்ணுங்க. நம்ம அடுத்த பார்க்க போகிற விஷயம் கேட்டிங்கன்னா, கோடி ரோட்ஸை ட்ரோல் செய்த drew McIntyre. என்ன நினச்சுன்னு கேட்டிங்கன்னா, பேக் ஸ்டேஜில் ஒரு ட்ரக்கில் கோடி ரோட்ஸோட ஃபோட்டோ இருக்குது. அந்த இடத்துல பேக் ஸ்டேஜில் வந்த drew McIntyre என்ன பண்ணுறாருன்னு கேட்டிங்கன்னா, தன் கையில் இருந்த ஒரு மார்க்கரை எடுத்து கோடி ரோட்ஸ் அப்படியே கண்ணுக்கு நேராக அழுகுற மாதிரி அப்படியே drop drop eye dra eye water drop ஆகிற மாதிரி அப்படியே ஒரு பிக்சரை வரைஞ்சிருக்கிறாரு. Cody Rhodes கிரை பேபி அப்படின்ற ராக்கு சொன்ன விஷயத்தை வச்சு தான் இப்போ கோடி ரோட்ஸை ட்ரோல் பண்ணியிருக்கிறாரு நம்ம drew McIntyre. இதை ஸ்டார்டிங்கில் பார்க்கும்போது கோடி ரோட்ஸ்க்கு ஏதாவது மீச கீசை வரைஞ்சி அசிங்கப்படுத்திட்டு தான் போவான்னு பார்த்தா இந்த மாதிரி செஞ்சு கோடி ரோட்ஸை அசிங்கப்படுத்திட்டு போயிருக்காரு drew McIntyre. அடுத்த நம்ம பார்க்க போகிற விஷயம் கேட்டிங்கன்னா, பிளட் லைனோட புதிய மெம்பர். பிளட் லைன் இப்போ ஒரு புதிய மெம்பராக ரெடி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அந்த மெம்பர் யார் தெரிஞ்சுக்கலாம். ஃபர்ஸ்ட் பிளட் லைனில் யார் யார் இப்போதைக்கு இருக்கான்னு கேட்டிங்கன்னா, ரோமன் ரெயின்ஸ், ராக், சோலோசிகா, ஜிம்மி யூசோ, பால் ஹியூமன், இந்த அஞ்சு பேர் இருக்காங்க. இதில் நாலு பேர் ரெஸ்லர், ஒரு ஆள் மேனேஜராக இருக்காரு பால் ஹியூமன் மட்டும். இப்படிப்பட்ட பிளட் லைனில் புதுசாக ஒரு மெம்பர் வர போகிறாங்க. அது யாருன்னு கேட்டிங்கன்னா வேற யாரும் கிடையாது, உமேகாவோட சன்னான zilafactu. zilafactu இப்போ என்ன பண்ணிக்கிட்டு இருக்காருன்னு கேட்டிங்கன்னா, bokker t நடத்திக்கிட்டு இருந்த ரியாலிட்டி ஆஃப் wrestlingன்ற அவரோட கம்பெனியில் இப்போ ரெசில் பண்ணிக்கிட்டு இருக்காரு. சமீபத்தில் இவர் ட்ரிபிள் ஹெச்சை சந்திச்சிருக்கிறாரு. அந்த புகைப்படமும் இப்போ லீக் ஆயிருக்கு. கூடிய சீக்கிரத்தில் இந்த ரெசல்மேனியாவில் கூட ஷாக்கிங்காக அப்பீரியன்ஸ் கொடுக்கலான்ற மாதிரி சொல்லப்படுகிறது. இதை பற்றி உங்களுடைய கருத்து என்னன்றது கீழே உள்ள கமெண்ட்ஸ் கமெண்ட் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.